ஹாய்ங்க, நான் தான் அமராவதி செம்மொழி சாரீஸ்ல இருந்து. இன்னைக்கு என்ன சாரீஸ் பார்க்க போறோம்னா சித்தார்த் காட்டன் பார்க்க போறோங்க. பார்க்கலாங்களா? ஒரு ஒரு சாரியா பார்க்கலாங்களா? இந்தாங்க சித்தார்த் காட்டன், டபுள் சைட் பார்டர் வந்துருங்க. ஒரு சாரீ ஓப்பன் வியூ பார்க்கலாங்களா? போட்டு எடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இப்படி வந்துடும். அதில் எடுப்போம் கையில். ஓகே, இதாங்க முந்தி. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வந்துடும். ஓகே, நல்லா இருக்குங்களா? அடுத்தடுத்து சாரீ பார்க்கலாங்களா? இந்த சாரீ நம்பர் வந்து 1ங்க. இந்த ஓப்பன் வியூ காமிச்ச சாரீ நம்பர் 1 சித்தார்த் காட்டனுங்க. 599 ரூபா. தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான். இந்தப்பா அடுத்து பார்க்கலாங்களா? நம்பர் 2ங்க, சித்தார்த் காட்டனுங்க. 599 ரூபா தாங்க. ஃப்ரீ ஷிப்பிங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பரை சொல்லி புக் பண்ணிக்கலாம். நம்பர் 3ங்க, நல்ல க்ரீன் கலர். நம்பர் 4, 599 ரூபா தாங்க. கீழே வர்ற ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்பர் 5ங்க. நம்பர் 6ங்க. நம்பர் 7ங்க. 7 ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வருதுங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ரீசெல்லர்ஸ் இருந்தீங்கன்னா எங்களுக்கு தனியாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க ரீசெல்லர்னு சொல்லி. நம்பர் 9ங்க. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா எங்களோட குரூப் லிங்க் வருங்க. லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரீசெல்லர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா தனியாக மெசேஜ் அனுப்புங்க எங்களுக்கு. ரீசெல்லர்ஸ்க்கு இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஃப்ரீ ஷிப்பிங் தான். 599 ரூபா தாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி தரோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? பாய்ங்க.